ஸ்கூல் புக்கில் உள்ள கலைச்சொற்கள் படிக்க கஷ்டமாக்குறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். இது மாதிரி படித்து பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் மறக்காது, ஈஸியாக ஞாபகம் வரும். ஓகே, போவோம். உங்களுக்கு இதில் எழுத்து தெளிவாக தெரிலனா 11th Advance தமிழில் ஃபஸ்ட் இயரில் உள்ள கலைச்சொற்கள் தான் ஸ்கூல் புக் எடுத்து பார்த்துக்கிறங்க. இங்கே ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அபிலிட்டி கொடுத்துருக்குறாங்க. அபிலிட்டிக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஆற்றல். அபிலிட்டி இல்லாது எபிலிட்டி எப்படி வேணால் சொல்லலாம். ஸோ அபிலிட்டினா வந்து ஆற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அபிலிட்டியில் வந்து அபியை வச்சுக்கிறோங்க. அபிலிட்டியில் அபி வச்சுக்கிறோங்க. அபி வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்க வந்து ஆற்றல் மிக்கவங்க. ஏன்னா அபினா பெண்ணு சொல்லுவோமா? ஸோ அபி வந்து நல்லா ஆற்றல் மிக்க பெண்மணி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. செகண்ட் ஒன்று என்னது? அப்ஸ்ட்ராக்ஷன். அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா பொதுமைப்படுத்துதலாம். அப்ஸ்ட்ராக்ஷன்னா பொதுமைப்படுத்துதல். அப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அப்ஸ்ட்ராக்ஷன் இதில் வந்து ஏபிஎஸ் வந்து ஏபிஎஸ் ஒன்று வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து ஆக்ஷன். சரியா? அந்த ரெண்டு வார்த்தையான பெரிய வார்த்தையாக இருக்கனால ரெண்டு வார்த்தையை சேர்த்துக்கலாம். அப்ஸ்ட்ராக்ஷனில் ஏபிஎஸ் அண்ட் லாஸ்ட்டில் உள்ள ஆக்ஷனு. அப்போ அப்ஸ்ட்ராக்ஷன் வந்து ஆப்ஷன்ட்டு வச்சுக்கிறோங்க, லாஸ்ட்டில் வந்து ஆக்ஷனுக்கு. இப்போ பொதுவாக வந்து நம்ம ஸ்கூல் போயிட்டுருக்குறோம். ஒரு வேளை நம்ம வந்து ஸ்கூல் போகலை, ஆப்சண்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க. நம்ம ஸ்கூல் போகிறோம், எங்கேயாவது காலேஜ் போகிறோம், நம்ம வந்து திடீர்னு வந்து அடிக்கடி ஆப்சண்ட் ஆகிரும் அப்படின்னா நம்ம மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அதான் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. பொதுவானா பொதுமைப்படுத்துதல ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து பொது. அப்போ பொதுவாக நம்ம ஆப்சண்ட் ஆனால் நம்ம மேலே வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆப்சண்ட்னா ஏபிஎஸ், ஆக்ஷனாக லாஸ்ட்டில் உள்ள ஏசிடிஐஓஎம் டிஐஓஎன்னு. ஓகே, அடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா பொருத்தப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன சொல்லிருக்கிறாங்க? பொருத்தப்பாடு. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஜஸ்ட் அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இங்கிட்டு பொறுப்பாடு. ஓகேவா? அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஜஸ்ட்டு, இங்கிட்டு பொறுப்பாடு, அது ரெண்டையும் அண்டர்லைன் பண்ணிக்கிறீங்க. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து நம்ம எங்கேயாவது ஜஸ்ட்டு மினிட்ஸில் வந்துடுவேன், கொஞ்சம் நேரம் பொறு, ஜஸ்ட்டு மினிட்ஸில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அப்போ பொறு பாடு, ஜஸ்ட்டு பொறுங்க, ஜஸ்ட்டு பொறுங்க, கொஞ்ச நேரத்தில் பாட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஜஸ்ட்டுன்னு வந்துட்டாலே நமக்கு பொறும் வரும்னா பாடு அப்படின்னு வரும். அப்போ ஆன்சர் வந்து பொருத்தப்பாடு. அடுத்து அபெக்ஷன் அப்படின்னா உணர்வு நிலை கொடுத்துருக்குறாங்க. அபெக்ஷன்னா உணர்வு நிலை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், எமோஷன்னா உள்ள கிளர்ச்சி. ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் வேர்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து வேறு வேறு பொருள் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு அபெக்ஷன் பார்ப்போம். அபெக்ஷன்னா உணர்வு நிலை. அப்போ இது எப்படியா வச்சுக்கோன்னா, அபெக்ஷனுங்கிறது என்னது? ஒருத்தரை பார்த்ததும் ஒரு உணர்வு பூர்வமான இதுதான். சார் பார்த்ததும் நம்ம உணர்வு சொல்லும், ஏதோ ஒரு உணர்வு சொல்லும், பிடிச்சிருக்குது, அவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு உணர்வு தோன்றுது பற்றியெல்லாம் பார்த்ததும். ஸோ அதான் அஃபெக்ஷன். இதுவே எமோஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எமோஷன்னா உள்ள கிளர்ச்சியாக. அப்போ எமோஷன்னா நம்ம பாட்டுக்கும் பேசாமல் இருப்போம், நம்மளை யாராவது வந்து உள்ளத்தை கிளறி விடுவாங்க, டேய் இப்படி ஆயிடுச்சாம்டா, அப்படி ஆயிடுச்சாம்டா, என்னாச்சுடா, இப்படி ஆயிடுச்சுடான்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம உள்ளத்தை வந்து சும்மா இருக்கிற உள்ளத்தை, உள்ளம்னா மனசு தானே, மனசை வந்து கிளறி விடுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு என்ன வந்துடும், ஆமாடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து எமோஷன் ஆயிடுவோம், அழுக வந்துடும், சிரிப்போம். ஸோ அது மாதிரி எமோஷன்னா உள்ளத்தை கிளறி விடுறது அப்படியா வச்சுருங்க. அப்போ எமோஷன்னா உள்ள கிளர்ச்சி. அஃபெக்ஷனா ஒருத்தரை பார்த்ததும் தோன்ற ஒரு உணர்வு தான் வந்து அஃபெக்ஷன், உணர்வு நிலைன்னா அஃபெக்ஷன். அடுத்து பார்த்தோம்னா அல்லிக்கொரி இல்லைன்னா அல்லிக்கறி இப்படி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அல்லிக்கொரி அப்படின்னா உள்ளுரை உவமம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அல்லிக்கொரி இதை எப்படி வச்சுக்கோன்னா, அல்லிக்கொரியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது, ALEGORY இருக்குதா? இல்லை கொரி தனியாக எடுத்துக்கிறோங்க, அல்லி தனியாக எடுத்துக்கிறோங்க. ஓகேவா? இது இப்போ எப்படி வச்சுக்கோன்னா உள்ளுரையில் உரை எடுத்துக்கிறோங்க. அப்போ அல்லிப்பூவை வந்து கொரியரில் உரை போட்டு நமக்கு வந்து வருது பார்சலு. இப்போ வந்து பார்சல்னால் நமக்கு வந்து மேலே வந்து உரை தானே போட்டுருக்கோம். அப்போ வந்து அல்லிப்பூ வந்து நமக்கு கொரியர் மூலமாக வருது. அது வந்து ஒரு உரைக்கில் போட்டு அனுப்புகிறாங்க. அல்லிப்பூனா அல்லி, கொரியர்னா கொரி, GORY கொரி, உரைனா உள்ளுரை உவமம். ஓகேவா? அடுத்து அல்லிட்டரேஷன் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ அல்லிட்டரேஷன் அப்படின்னா மோனையா. அப்போ இது எப்படியா வச்சுக்கலாம், அங்கே அல்லி கொரி, கொரின்னு வந்துன்னா கொரியரில் அல்லிப்பூ வருது. ஓகேவா? உரை போட்டு வருது. இதுவே அல்லிட்டரேஷன் அப்படின்னா இப்போ அல்லி எடுத்துக்கிறோங்க, லாஸ்ட்டில் உள்ள ரேஷன் எடுத்துக்கிறோங்க. இப்போ அது ரெண்டையும் சிங்க் பண்ணணும்னா எப்படி வரும்னா, அல்லிப்பூ வந்து ரேஷன் கடையில் கிடைக்குது அப்படின்னு மோனான்னு ஒரு பொண்ணு, ஏன்னா மோனான்னு சில பேர் பொண்ணுலாம் பேர் வச்சுருப்பாங்கல்ல. அப்போ அல்லிப்பூ வந்து ரேஷன் கடையில் இருக்குது. ஏன்னா அல்லிட்டரேஷனில் அல்லி எடுத்துக்கணும், ரேஷன் லாஸ்ட்டில் முடிகிற வார்த்தை ரேஷன், ரேஷனா ரேஷன் கடை. அப்போ அல்லிப்பூ வந்து ரேஷன் கடையில் இருக்குன்னு மோனான்னு ஒரு பொண்ணு சொல்லுது. இதுவே அல்லி கொரினா கொரின்னு வந்துச்சுனாலே அல்லிப்பூ வந்து கொரியரில் வருது. கொரியரில் வர்றது பார்சல் வந்து மேலே என்ன போட்டிருக்கும், உரை போட்டிருக்கும். அப்போ உரைனா உள்ளுரை உவமம். ஓகே, அடுத்து ஆட்டிடியூடு அப்படின்னா வந்து மனப்பான்மை கொடுத்துக்கிறாங்க. நீ என்ன இப்படி ஆட்டிடியூடு காட்டுற, ஆட்டிடியூடு கேர்ளாக இருக்கிற, ஆட்டிடியூடு பாயாக இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இங்கே வந்து மனப்பான்மை சொல்லிக்கிறாங்க. அப்போ வந்து இதை வந்து எப்படி சொல்லலாம், ஆட்டிடியூடுனாலே வந்து நமக்கு வந்து ஒரு கோபமாக இருக்கிறது, அதிகாரம் பண்ணுறது, அது மாதிரி தான் சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல மனப்பான்மைன்னு வரனால இப்படி ஆட்டிடியூடு காட்டுற, யார் மனசையுமே நீ பார்க்க மாட்ற, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு பேசுகிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி ஏன் ஆட்டிடியூட் காட்டுற, யார் மனசையுமே நீ பார்க்க மாட்ற. அப்போ மனசுனா மனப்பான்மை, மனசு வருதா, ஆட்டிடியூட்னா ஆட்டிடியூடு, அவ்வளோதான். அடுத்து பேலன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பேலன்ஸ்னால் சமநிலையா. இது ஓரளவுக்கு என்ன பேலன்ஸ் பண்ணி உனக்கு நிற்கவே முடியலையா அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. ஆமாம், என்னால் பேலன்ஸ் பண்ணி சமமாகவே பேலன்ஸ் பண்ண முடியல, எனக்கு சமமாக வந்து இருக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பேலன்ஸ்னால் பேலன்ஸ் பண்ணி சமமாக இருக்க முடியலை, நிற்க முடியலை அப்படியா வச்சுக்கிறோங்க. அடுத்து பியூட்டினா அழகு, நமக்கு எல்லாருமே தெரியும், அதனால் அதுக்கு எது shortcut ன்னு தேவையில்லை. அதுக்கப்புறம் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா சிறப்பியல்புகள்.
கேரக்டர்னால் ஒருத்தரோட கேரக்டர் சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து சிறப்பியல்புகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கும், ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கும். ஓகேவா? அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கேரக்டர் நல்லா இருந்தாலே அது ஒரு சிறப்பான பர்சன். ஓகேவா? கேரக்டர் நல்லா இருந்தால் சிறப்பு தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் காக்னிசன் அப்படின்னா அறிவு நிலை கொடுத்துருக்குறாங்க. காக்னிசனை வந்து என்ன சொல்கிறாங்க? அறிவு நிலை. காக்னிசனில் வந்து காக்னி எடுத்துக்கோங்க. காக்னிசனில் வந்து காக்னி, காக்னி, அக்னி, இது இப்போ ஒரு கிருமி நேம் மாதிரி இருக்குல்ல, அக்னி, காக்னி. ஓகேவா? அப்போ அதை வந்து எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து ஒரு அறிவாளி, ஒரு பையன் வந்து திடீர்னு காசை முழுங்கிட்டான் அப்படின்னா அந்த நேரத்தில் படித்த பையன் என்ன சொல்லுவான்? ஒரு அறிவாளி வந்து என்ன சொல்லுவாங்க? காசை கக்கிரு நீ, காசை வந்து கக்கு நீ. ஸோ கக்கு நீ வந்து சேர்த்து எழுதுனா என்ன வரும்? கக்குனி தானே வரும். அதை காக்குனி வந்து கக்குனின்னு வச்சுக்கிறோங்க. அப்போ காசை முழுங்கிட்ட நீ உடனே அறிவாளி வந்து பக்கத்தில் உள்ள பையன் அறிவாளி, அவன் என்ன சொல்கிறான்? காசை கக்கு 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 நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காக்குனி அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு அறிவு வந்துடும். அறிவுனா அறிவு நிலை, அவ்வளோதான். அடுத்து கான்செப்ட் அப்படின்னா பொதுமை கருத்து. இப்போ வந்து உன்னோட கான்செப்ட் என்ன? கான்செப்ட்னா நம்ம வந்து ஓரளவுக்கு இங்கிலீஷ்லேயே சொல்லி பழகிருப்போம். ஆனால் கான்செப்ட்டுக்கு கரெக்டான வேர்டு வந்து பொதுமை கருத்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து இதை எப்படி வச்சுக்கோன்னா, பொதுவாக உன்னோட கான்செப்ட் தான் என்ன, நீ என்ன தான் சொல்ல வர, உன்னோட பொதுவாக உன்னோட கான்செப்ட் தான் என்னப்பா. பொதுமைப்படுத்துதல் அப்படின்னா அப்ஸ்ட்ராக்ஷன். ஓகேவா? பொருத்தப்பாடுனா அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இதுவே கான்செப்ட்னா பொதுமை கருத்து, கான்செப்ட்னா கருத்து வந்துடணும். அப்போ உன்னோட பொதுவாக உன்னோட கான்செப்ட் தான் என்ன, பொதுவாக உன்னோட கருத்து தான் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து கன்க்ளூஷன் அப்படின்னா முடிவு, அது எல்லாருக்கும் நமக்கு நல்லா தெரியும். அடுத்து கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண்பாடு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கான்ஃப்ளிக்டில் வந்து ஃப்ளை, அதாவது FLI மட்டும் எடுத்துக்கிறோங்க. அப்போ FLYனா ஃப்ளை, ஃப்ளைனா வந்து பறக்கிறது சொல்லுவோம். இங்கே வந்து FLI, எல்ஐனாலே லை தானே. ஸோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நம்ம லைஃப் வந்து எந்த ஒரு முரண்பாடுமே இல்லாமல் நல்லா ஹாப்பியாக போச்சுன்னா பறக்கிற மாதிரி இருக்கும். அதான் அப்போ FLIனா ஃப்ளை. அப்போ ஃப்ளைனா எதுக்கு, நம்ம எதுக்கு வந்து ஃப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்? லைஃப்பில் வந்து எந்த ஒரு முரண்பாடுமே இல்லைன்னா ஃப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து கான்சியஸ்னஸ் கொடுத்துருக்குறாங்க. கான்சியஸ்னஸ்னால் நினைவு நிலை. நம்ம நிறைய சினிமாலாம் பார்த்துட்டோம், அவனுக்கு வந்து கான்சியஸ் போயிடுச்சு, நினைவு வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ கான்சியஸ்னாலே நினைவு. ஸோ நினைவு நிலை, அவ்வளோதான். அதுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து கிரியேட்டிங் தி அட்மாஸ்பியர் அப்படின்னா சூழ்நிலை காட்டும் முறை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கிரியேட்டிங் தி அட்மாஸ்பியர் அப்படின்னா சூழ்நிலை காட்டும் முறை. அட்மாஸ்பியர்னால் ஒரு இந்த அட்மாஸ்பியர் வந்து நல்லா இருக்குது, அப்போ அந்த சூழ்நிலை வந்து நல்லா இருக்குது. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல், இதுவும் பிரச்சனை இல்லை. கிரியேட் பண்ணுறதுனால உருவாக்குறது, ஸோ ஒருத்தர் படைக்கிறது. ஸோ கிரியேட்டிவிட்டினா படைப்பாற்றல். அடுத்து வந்து கிரிட்டிக் கொடுத்துருக்குறாங்க.
கிரிட்டிக் அப்படின்னா திறனாய்வாளர். இப்போ இந்த கிரிட்டிக் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சேர்த்துக்குங்க. கிரிட்டிக் கொடுத்துக்கிறாங்க, இதோட சிஏ சேர்த்தோம்னா கிரிட்டிக்கல் அப்படியே ஆயிரும். அப்போ கிரிட்டிக்கல்னால் என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஒருத்தர் கிரிட்டிக்கலாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல வந்து எப்படி வச்சுக்கணும்னா, கிரிட்டிக் அப்படின்னாலே ஒருத்தரை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து புரிஞ்சுக்கிறணும், இல்லைனா ஒருத்தரை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக அவர் வந்து நான் ஆய்வு செய்ய போகிறேன், திறனாய்வு செய்ய போகிறேன், அவரை பற்றி நான் ஃபுல்லாக ஆய்வு செய்ய போகிறேன் அப்படின்னா வந்து நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு கிரிட்டிக்கலான விஷயம், அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை பற்றி நான் ஃபுல்லாக திறனாய்வு செய்ய போகிறோம் அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு கிரிட்டிக்கலான விஷயம். அதான் கிரிட்டிக்னாலே நமக்கு வந்து திறனாய்வாளர் அப்படின்னு ஞாபகம் வரணும். அடுத்து டிக்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. டிக்சன் அப்படின்னா சொல் வளமா. இப்போ இது எப்படி வச்சுக்கணும்னா, டிக்சனில் டிஐசி மட்டும் வச்சுக்கோங்க, டிஐசி. அப்போ வந்து இதில் வந்து கரெக்டான சொல் எது அப்படின்னு டிக் பண்ண பார்ப்போம். அப்படியே பேச்சொலிக்கலே ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சொல் வளம், அப்போ கரெக்டான நம்ம டிஐசிகே தான் டிக் அது மாதிரி சொல்லுவாங்க. இதுவும் நம்ம டிக்கு தான், இப்படியே நம்ம படிச்சுக்க வேண்டியதான். அப்போ கரெக்டான சொல் எது அப்படின்னு டிக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓகே, டிடக்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டிக்? டிடக்டிக். அப்போ டிடக்டிக்கில் நடுவில் உள்ள டிஐசியை மட்டும் எடுத்துக்கிறோங்க. இங்கிட்டு வந்து அறம் கூறும் கவிதை சொல்லிக்கிறாங்க. டிடக்டிக் அப்படின்னா அறங்கூறும் கவிதை. இப்போ இதை எப்படி சொல்லலாம்னா, நடுவில் உள்ள டிஏசி வந்து டக்குன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ வந்து நீ டக்குன்னு ஏதாவது கவிதை சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ டக்குன்னு இப்போ ஒரு கவிதை சொல்லணும், ஏன்னா டிஏசினா டக்கா, அப்போ நீ டக்குன்னு ஒரு கவிதை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கவிதை எப்படி இருக்கணும், ஒரு அறம் சார்ந்த கவிதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அறம் கூறும் கவிதை. அடுத்து டிஸ்பொசிஷன் அப்படின்னா மனநிலையம். அப்போ வந்து நமக்கு பொசிஷன்னா ஒரு நிலையாக இருக்கிறது. அப்போ வந்து இங்கே வந்து டிஸ்பொசிஷன் சொல்லிக்கிறாங்களா, இருந்தாலும் நம்ம இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து சில பேருக்கு வந்து மனநிலையே சரி இருக்காது, எனக்கு மனநிலையே சரியில்லை, நான் போயிட்டு டிஸ்கோ டான்ஸ் பார்க்க போகிறேன்பா அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா மனநிலை சரியில்லைன்னா போயிட்டு டான்ஸ் பாரு, அதுலேயும் டிஸ்கோ டான்ஸ் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி வச்சுக்கோன்னா, டிஸ்பொசிஷன் இருக்குல்ல, டிஸ்பொசிஷன் இருக்குது. அதை இங்கே சிஏ போட்டால் டிஸ்கோன்னு வந்துடும். இந்த பிக்கு போது சி போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அப்போ டிஸ்கோ மனநிலை சரியில்லைன்னா டிஸ்கோ டான்ஸ் பாரு, ஏதாவது ஒன்று நமக்கு ஞாபகம் வந்துட்டாலும் போதும். அடுத்து டாக்ட்ரின் அப்படின்னா வந்து கோட்பாடு கொடுத்துருக்குறாங்க. நம்ம சின்ன கிளாஸ் புக்கில் வந்து டாக்ட்ரின் அப்படின்னா வந்து கொள்கை கொடுத்துருப்பாங்க. ஸோ கொள்கை கோட்பாடு எல்லாம் ஒன்று தான். அப்போ டாக்டர்லாம் என்ன ஒரு கொள்கை ஒரு கோட்பாடு தான் இருப்பாங்க. இல்லைன்னா டாக்டர்லாம் கோட்டு போட்டிருப்பாங்க, கோட்பாடில் கோட்டு வச்சுக்கிறோங்க, கோட்டு போட்டிருப்பாங்க, அவங்களாம் ஒரு கொள்கையோடு வாழ்வாங்க. அடுத்து எமோஷன் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்து எம்பதி அப்படின்னா பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல். இப்போ வந்து பிறர் நிலையில் வந்து தன்னை வைத்து பார்க்குறதுக்கு வந்து என்ன இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்கன்னா எம்பதி அப்படின்னு சொல்கிறாங்கிறாங்க. அப்போ இதை வந்து எப்படியா வச்சுக்கோன்னா, எம்பதி அதை வந்து ஏம்பதி என்னோட பாதி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னோடய பாதி லைஃப்பில் வந்து நான் ஏதாவது எனக்கு ஏதாவது கஷ்டம் வருது, இன்னொருத்தருக்கு ஏதாவது கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவோம், அது மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ நம்ம அந்த அவர் இடத்துல இருந்தால் நம்ம எப்படி இருப்போம், இவங்க இடத்துல இருந்தால் நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் வந்து மற்றவங்க இடத்துல வச்சு பார்ப்போம்ல. ஸோ அவங்க இடத்துல இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இடத்துல இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ அதான் அப்போ என் பாதி லைஃப்பில் எம்பதி வந்து என் பாதி லைஃப்பில் நாங்கள் வந்து மற்றவங்கள வந்து அந்த இடத்துல இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், அவங்க நிலையில நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைப்போம். அதான் பிற நிலையில் தன்னை வைத்து பார்த்தல். அடுத்து என்விரான்மெண்ட் அப்படின்னா சூழ்நிலை. நமக்கு என்விரான்மெண்ட் பொல்யூஷன், ஸோ சுற்றுச்சூழல், என்விரான்மெண்ட்னா சுற்றுச்சூழல் சூழ்நிலை அந்த இதில் வந்துடும். அதனால் இதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து எபிக்னா பெருங்காப்பியம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஆல்ரெடி சின்ன கிளாஸில் வந்து எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னு படிச்சிருப்போம். லிட்ரேச்சர்னால் இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர்னால் காப்பிய இலக்கியம் அப்படின்னு படிச்சுக்கணும். நான் அது கூட என்ன shortcut சொல்லியிருந்தேன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில், எப்படி காப்பி போடுறது, எபிக்கில் வந்து எப்படி காப்பி போடுறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிற சொன்னேன். இங்கே வந்து அதை என்ன சொல்லிக்கிறாங்கன்னா பெருங்காப்பியம், இலக்கியம் லிட்ரேச்சர் வரலன்னா எபிக் மட்டும் இருந்துச்சுன்னா பெருங்காப்பியம். சரி, எப்படி காப்பி போடலான்னு தெரியலாம். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, வெறும் லிட்ரேச்சர் வரலாட்டி எப்படி பெரிய காப்பி போடுறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எப்படி இப்போ பெரிய காப்பிலாம் போட முடியும்? ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எசன்ஸ் அப்படின்னா வந்து பிழிவு. எசன்ஸ்னால் வந்து பிழிவு. எசன்ஸ்னால் வந்து சரியாக சொல்ல தெரில, இந்த சாறு இது மாதிரிலாம் வரும். அப்போ எசன்ஸ்னால் பிழிவு. இது நமக்கு எதாவது ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து படிக்க சொல்கிறாங்க, அதை படி இதை படி அப்படின்னு போட்டு நம்மளை வந்து என்ன சொல்கிறாங்க போட்டு பிழிஞ்சு எடுப்பாங்க. நம்ம ஏதாவது சென்டரில் சேர்ந்துட்டோம் அப்படின்னா எக்ஸாம் பாஸ் பண்ணுமே அப்படின்னா நம்ம நிறைய படிப்போம். நம்மளை போட்டு பிழிஞ்சு அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்னு போட்டு நம்மளை பிழிஞ்சு எடுத்துருவாங்க. அப்போ கேட்பாங்க உன்கிட்ட, என்னப்பா டெஸ்ட்லாம் ரொம்ப போட்டு பிழியிறாங்க போல், நல்லா கஷ்டமாக இருக்குது போல். எஸ் எஸ் அப்படின்னு சொல்லாமா, ரெண்டு வாட்டி எஸ் சொல்கிறாதான் எஸ் ESSS, ஆமாம் எங்களை போட்டு பிழிஞ்சு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னமே பாதி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குதான்னு பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல தான், ஓகே தான். ஏன்னா நான்லாம் இப்படி தான் படிப்பேன். நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான், இங்கிலீஷ்லாம் அவ்வளோவா வராது, பார்த்தோன்னே நமக்குலாம் தெரியாது. ஸோ யாருக்காவது உதவட்டும் தான் சொன்னேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கன்டினியூஸாக வீடியோ போடலாம். இல்லை வேணாம்னா பரவாயில்ல, ஸ்டாப் பண்ணிக்கலாம். Thanks.